வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் எல்லாருமே ரெடியாகி வந்து நிற்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, எங்கே மனோஜை காணோம், பரவாயில்லையே அவனுக்கு பொறுப்பு வந்துருச்சு, நேரத்துலேயே கிளம்பி போயிட்டானாட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ விஜயா இருந்துட்டு எங்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் போயிட்டானே அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, அவனுக்கு பொறுப்பு வந்தது உனக்கு பெருசாக தெரியல, உங்கள்கிட்ட சொல்லாமல் போனது உனக்கு பெருசாக தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு விஜயா இருந்துட்டு, நான் ஒன்றும் அப்படி சொல்லலைங்க, இப்போ பார்த்தீங்கல்ல மனோஜ் எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறான், எல்லாரும் அவனை எப்படியெல்லாம் கேவலமாக பேசுனாங்க, இப்போ அவனுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் வந்ததுமா எந்த அளவுக்கு பொறுப்பாக நடந்துக்கிறான்னு பார்த்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரோஹிணி ரூம்லேருந்து வெளியே வராங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, ஏமா நீயாவது என்கிட்ட ஒரு பேச்சு சொல்லியிருக்கலாம்ல, பாவம் அவன் சாப்பிடாமே போயிட்டானல்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன ஆண்டி சொல்கிறீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னம்மா யாருன்னு கேட்குற, மனோஜ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு, ஆண்டி மனோஜ் உள்ளதானே இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா, என்னம்மா சொல்கிறான், அவன் உள்ள இருக்கானா, அப்போ அவன் இன்னும் கிளம்பி போகலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை ஆண்டி அவர் டயர்டாக இருக்குன்னு சொல்லி தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டால் அண்ணாமலை விஜயாவை பார்த்து, ஆமாம்மா உன் பையனுக்கு இப்போ ரொம்ப நல்லா பொறுப்பு வந்துருச்சு தெரியுது அப்படின்னு சொல்லி நக்கலாக சொல்கிறாரு. அதை கேட்டால் விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசிங்கமாக போகுது. என்னம்மா இது, மணி என்னாச்சு, இன்னும் அவன் எந்திரிச்சு குளிச்சு எப்போ ரெடியாகி போகிறது, தள்ளுமா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வராங்க. அங்கே வந்து மனோஜை பார்த்து, டேய் மனோஜ் என்னடா மணி இவ்வளோ நேரமாச்சு இன்னும் கடைக்கு போகாமல் இருக்க, எந்திரிடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் மனோஜ் பார்த்தீங்கன்னா, போமா நான் இன்னும் ஒரு 5 நிமிஷம் தூங்குறேம்மா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, டேய் கண்ணா எந்திரிடா, மணி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் எழுப்புறதை பார்த்துட்டு அண்ணாமலை சொல்கிறாரு, ஆமாம் அவன் LKG குழந்தை மடியில் தூக்கி வச்சுட்டு எழுப்பு, 7 கழுத வயசாச்சு, ஒரு பிஸ்னஸ் வேற ஆரம்பிச்சிருக்கான், எப்படி தூங்கிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி பார்த்து, ஏமா இதுக்கு தான் உங்கள் அப்பாட்ட இருந்து நீ பணம் வாங்கி கொடுத்தியா, இப்படியெல்லாம் இருந்தால் அவன் எப்படிமா உருப்படுறது அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதை கேட்ட ரோஹிணி டென்ஷன் ஆயிட்டு மனோஜை அடிச்சு எழுப்புறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மனோஜ் எந்திரிக்காம படுத்துட்டே இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்ருதியும் ரவி வராங்க. என்னாச்சு இன்னும் மனோஜ் கிளம்பலையா, எப்போ போய் எப்போ கடை ஓப்பன் பண்ணுறது, ஒரு எம்டியா இருந்தால் ஃபர்ஸ்ட் நாம தான் டைமை கீப்பப் பண்ணணும், நம்ம கரெக்டாக டயத்துக்கு போனால் தான் நம்மளை பார்த்துட்டு மற்றவங்களும் கரெக்டான டயத்துக்கு வேலைக்கு வருவாங்க, என்ன இவர் இப்படி தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ ரவி சொல்கிறாரு, ஆமாம் எங்கள் ஹோட்டலில் கூட நாங்களாம் போகிறதுக்கு முன்னாடியே எங்கள் முதலாளி முன்னாடியே வந்து உட்காந்துட்டு இருப்பாரு, எல்லா பக்கம் அந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ ஸ்ருதியும் சொல்கிறாங்க, ஆமாம் எங்களோட ஸ்டுடியோவில் கூட அப்படித்தான், அவர் தான் வந்து முன்னாடி உட்காந்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையெல்லாம் கேட்ட அண்ணாமலை, பாத்தியா விஜயா அவங்க சொன்னதையெல்லாம் கேட்டே இல்லை, ஆனால் உன் பையன் எப்படி இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, டேய் மனோஜ் எந்திரிடா, எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, காது கேட்கலையா, எந்திரிடா அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முத்துவும் அங்கே வந்துடுறாரு. என்ன எல்லாரும் இந்த ரூமை எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன அதிசயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து பார்க்குறாரு. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா விஜயாவோட மடியில படுத்துட்டு இருக்காரு. அதை பார்த்த முத்து என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ அண்ணாமலை சொல்றாரு, இவன் ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கு என்னெல்லாம் அட்டகாசம் பண்றான் பாருடா, மணி 9 ஆச்சு, இன்னும் எந்திரிச்சு எப்போ குளிச்சு போய் கடையை திறக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப முத்து இருந்துட்டு, உங்களையெல்லாம் பார்த்தா அவனை எழுப்புற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லவும், ஆமா எல்லாரும் எழுப்பி பார்த்தாச்சு, அவன் எந்திரிக்கவே மாட்டேங்கிறான்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப முத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி பார்த்து, என்ன பார்லர் அம்மா, உங்கள் புருஷன் ஏதோ பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிச்சா நல்லா பண்ணுவாருன்னு சொன்னீங்க, இப்போ எப்படி பண்ணிட்டு இருக்கான்? நீங்கள் ஏதோ உங்கள் அப்பாட்ட காசு வாங்கி கொடுத்து உங்கள் புருஷனுக்கு பிஸ்னஸ்லாம் ஆரம்பிச்சு வச்சீங்க, ஆனால் இவங்களுக்கு மொத்தமாக ஆப்பு வச்சிருவான் போலயே அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு முத்துவை பார்த்து முறைக்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு என்ன முறைச்சு என்ன பண்ணுறது, அவனை எழுப்பி அனுப்புகிற வழியே பாருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா இந்த மனோஜால இவங்ககிட்ட எல்லாம் நம்ம அசிங்கப்பட வேண்டியதாக இருக்கேன்னு சொல்லிட்டு மனோஜ் போய் தட்டி தட்டி எழுப்புறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மனோஜ் எந்திரிக்கவே இல்லை. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வராது, இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வந்து மனோஜோட மூஞ்சில ஊற்றி விடுறாரு. அதை பார்த்துட்டு எல்லாருமே பதறி போய் நிற்கிறாங்க. அப்போ விஜயாவும் ரோஹிணியும் பார்த்தீங்கன்னா முத்தை திட்டுறாங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கவும் இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லவும் மனோஜ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எந்திரிக்கிறாரு. இவனுக்கெல்லாம் இப்படித்தான் எழுப்பணும், இத்தனை நாள் வெட்டி ஆஃபீஸராக சுற்றிட்டு இருந்தான், ஒரு நாள் வேலைக்கு போனதுக்கு இவ்வளோ சீனா அப்படின்னு சொல்லி முத்து கேட்கவும் அப்போ ரோஹிணி இருந்துட்டு எதுக்குங்க இப்போ நீங்கள் தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்களே அவர் எழுப்பிட்டு தானே இருக்கோம், உங்களை யார் தண்ணி ஊற்றி சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு முத்து சொல்றாரு, இன்னைக்கு நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக எழுப்பிட்டு இருந்தாலும் அவன் தூங்கிட்டு தான் இருப்பான் அப்படின்னு சொல்லவும் அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் எதுக்கு இப்போ தேவையில்லாமல் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் அவரை எழுப்புறக்காக ஒன்றும் தண்ணி ஊற்றுன மாதிரி தெரியல, நேற்று உங்களுக்கு இந்த ரூம் தரல அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் மேலே வேணுட்டே தண்ணி ஊத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து, ஏன் பார்லர் அம்மா சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, நான் ஒன்றும் சம்மந்தம் இல்லாமல் பேசல, நேற்று உங்களுக்கு இந்த ரூமை தரல அப்படின்னு சொல்லிட்டு தான் வேணுட்டே இப்போ பெட்டு நினைக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு அண்ணாமலை இருந்துட்டு ஏம்மா முத்து அப்படி நினைச்சால ஊற்றல, மனோஜ் எழுப்புறக்காகத்தானே ஊத்துனாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு இல்லை அங்கிள், அவர் வேணுட்டு தான் பண்ணியிருக்காரு, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு விடுங்கப்பா, அவங்கள பற்றி தான் நம்மளுக்கு தெரியுமே, என்றைக்குமே அவங்க நேர் வழியில யோசிக்கவே மாட்டாங்க, தப்பு தப்பாத்தானே யோசிப்பாங்க, அதுதான் அவங்க புத்தி அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு எதுக்குங்க இப்படி அனாவசியமாக என்னை பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்றாரு, நான் ஒன்றும் அனாவசியமாக உங்களை பேசல பார்லரம்மா, ரூமுக்காக தான் நான் தண்ணி ஊத்துனேன்னு சொல்லி சொன்னீங்களா, அதை கேட்டால் எனக்கு சிரிப்பு தான் வருது, நான் என்னைக்கு ரூமில் படுக்கணும்னு ஆசைப்பட்டதே கிடையாது, நானும் மீனாவும் பார்த்தீங்கன்னா ஜோடி போட்டுட்டு போய் மாடியில் தூங்கினோம்னா சந்தோஷமாக தூங்குவோம், பாட்டி சொன்னாங்க அப்படிங்கறக்காகத்தான் நான் வந்து இந்த ரூமில் தூங்குறதுக்கு வந்தேன், அதை விட்டுட்டு உங்களை மாதிரி தான் பெட்டு தான் வேணும் ஏசி தான் வேணும் அப்படின்லாம் நினைக்கிற ஆள் நான் கிடையாது, மனசுல எந்த கெட்ட எண்ணமும் இல்லை அப்படின்னா எங்க படுத்து தூங்கினாலும் நிம்மதியாக தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அப்ப விஜயா இருந்துட்டு இப்போ எதுக்கு நீ காலையில வந்து இவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப அண்ணாமலை சொல்றாரு, அவன் ஒன்றும் சண்டை போடல, அவன் எல்லாத்துக்கும் நல்லதை நினைச்சுதான் செய்யறான், ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சுட்டு இப்படி முதல் நாளே வந்து படுத்துட்டு இருந்தா எப்படி அந்த பிசினஸ் முன்னுக்கு கொண்டு வருது, அதுக்கு தான் அவன் எந்திரிக்கட்டும்னு சொல்லி முத்து தண்ணி ஊத்துனானே ஒழிய அவன் ஒன்றும் தப்பான எண்ணத்துல எதையும் செய்ய மாட்டான், அவன் நல்லபடியாக முன்னுக்கு வரட்டும்னு சொல்லி தான் அந்த கடையே முத்து பார்த்து கொடுத்தான், அப்படி இருக்கும்போது அவனா கெடுதல் நினைக்க போறான், நீங்க தான் எப்பவுமே அவனை தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தேவையில்லாம முத்து மேல கோவப்படுறதை விட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை எழுப்பி அனுப்புற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா நீ வா முத்து அப்படின்னு சொல்லி வெளியே கூட்டிட்டு போயிடுறாரு. ஆனால் ரோஹிணியும் விஜயாவும் பார்த்தீங்கன்னா முத்து மேலே செம்ம காண்டில் இருக்காங்க. அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா இந்த முத்துவை சும்மா விடக்கூடாது, மனோஜ் தான் இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாருல்ல, எப்படியாவது இந்த முத்துவை ஏதாவது பிரச்சனை பண்ணி இந்த வீட்டு விட்டு துரத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிரிமினலாக யோசிச்சுட்டு இருக்காங்க.